சரோஜாதேவி நிழலை கூட பார்த்திராதவெல்லாம் சரோஜாதேவி தப்புன்னு தவறுமா பேசுகிறாங்க. சரோஜாதேவியை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த அம்மா அனாதையாக கிடந்தாங்க. சரோஜாதேவி ஆன்மா இவர்களை மன்னிக்காது. அரசி போல வாழ்ந்தார்கள், எப்படி ராணி போல வாழ்ந்தார்கள், இது யாரும் மறுக்க முடியாது. மேனேஜர் என்ன சொன்னார், அன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொன்னார், சார் அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, காலையில் எழுந்தாங்க, பூஜை அறையில் அரை மணி நேரம் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து டிவி முன்னால் உட்கார்ந்தாங்க, மயக்கம் அடித்து விழுந்தாங்க. டாக்டர் ஆஸ்பத்திரி கொண்டு போனால் உள்ள அங்கே இறந்துட்டாங்க. மேக்கப் இல்லாத சரோஜாதேவியை நான் பார்த்ததே இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு மேக்கப் மேல ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருந்திருக்கா? நீங்க பார்த்திருக்கீங்களா அத?
அதாவது தன்னுடைய உருவத்தை ஒரு இமேஜை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்த நடிகை சரோஜாதேவி.
ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார், Abhinaya Saraswathi கண்ணெடுத்து பைங்கிளின்னு ரசிகர்களால அன்பாக அழைக்கக்கூடிய பழம்பெரும் நடிகை அஹ், சரோஜா தேவி அம்மா இன்னைக்கு நம்ம இடத்துல இல்ல, இயற்கை எழுதிட்டாங்க. அவங்கள பத்தி ஒரு நினைவூட்டல் கொடுங்க சார்.
mgr சரோஜாதேவி வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான படங்களில் ஜோடி நடித்தவங்க. புரட்சியாளர் mgr ஓட இருபத்தி எட்டு படங்களில் சரோஜாதேவி ஜோடி நடிச்சிருக்காங்க. அடுத்த நடிகர்கள் sivaji ganeshan ஓட இருபத்தி ரெண்டு படங்களில் ஜோடி நடிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் என்னென்னா, சரோஜாதேவி எடுத்த உடனே கதாநாயகி ஆகிவிடவில்லை.
ம்.
அவர் குரூப் டான்ஸராக இருந்து தான் மகாகவி காளிதாஸ் கொன்னப்ப பாகவதர் நடித்து தயாரித்து இயக்கிய அந்த படத்தில் கதாநாயகி ஆனாங்க, கன்னட படத்தில். சரோஜாதேவிக்கு கூட பிறந்தவங்க மூணு அக்கா தங்கைகள், நாலு பேரில் ஒருத்தர் சரோஜாதேவி.
ம்.
ஆனால் சரோஜாதேவியுடைய ஒரிஜினல் பேர் சரோஜாதேவி அல்ல, சாரதா தேவி.
ம்.
அவங்க நாலு தங்கைகளுக்குமே தேவி தேவி தேவின்னு தான் பேரிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியவர் பைரப்பா. அவங்க அம்மா சரோஜாதேவி எப்படியாவது சினிமாவில் நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அவங்க அப்பா போலீஸ்காரருக்கு அது இல்லை. ஆனால் எப்போவுமே மீனாட்சி ஆட்சி நடக்கிற வீடு தான் வெற்றி பெறும். அந்த அடிப்படையில் அம்மாவுடைய சொல்படி சலங்கை கட்ட ஆரம்பித்தாங்க சரோஜாதேவி. நல்ல நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில் அவருக்கு ஹொன்னப்ப பாகவதர் அழைப்பு விடுத்தார் மகாகவி காளிதாஸில் கதாநாயகியா. அதுக்கு முன்னால் மூன்று படங்கள், ரெண்டு தமிழ் படம், ஒரு படத்தில் குரூப் டான்ஸ் ஆடிக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் மகாகவி காளிதாஸ் வந்தது. அந்த மகாகவி மகாகவி காளிதாஸ் படத்து ஷூட்டிங்கில் சரோஜாதேவி பார்த்துருக்காரு தயாரிப்பாளர் இயக்குனர் கன்னடத்துக்காரர் பி ஆர் பந்துலு. அவர் நடிகர் sivaji ganeshan, புரட்சியாளர் mgr ரெண்டு பேரை வச்சுமே மிகப்பெரிய படங்கள் எடுத்தவர். அவரு தான் mgr சொல்லியிருக்காரு. அப்போ mgr நாடோடி மன்னன் தயாரிப்பு, டைரக்ஷன், கதாநாயகன் அப்படின்ட்டு மும்முரமாக இருக்கார். அவருக்கு ரெண்டாவதாக அந்த படத்தில் ஒரு கதாநாயகி தேவைப்படுது. முதல் கதாநாயகி பி ஆர் பானுமதி. அப்போது பந்துலு சொல்கிறார், நான் பெங்களூரில் போயிருந்தேன், அங்கே ஒரு பொண்ணு சரோஜாதேவின்னு நடிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் கொஞ்சம் பாருங்கன்னு இருக்கார். அப்போது சரோஜாதேவி வரவேற்பு அறையில் உட்காந்துருக்காங்க. mgr உள்ளே வர்றாரு. ஆனால் இவர் தான் mgr னு சரோஜாதேவி தெரியாது. உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் போன பிறகு இந்த தகதகன்னு தங்கம் மாதிரி ஒருத்தர் போகிறாரு, அவர் யார் அப்படின்னு. அவர் தாங்க mgr னு போய் தடால்னு காலடி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. சரி, பார்த்த உடனே mgr பிடிச்சிருக்கு. நாடோடி மன்னனில் சரோஜாதேவி இரண்டாவது கதாநாயகி. அதில் என்ன இவருக்கு கொடுத்து வச்சதுன்னா, தமிழில் முதல் படமே கலர் படம். எடுத்த உடனே சரோஜாதேவியுடைய காட்சிகள் எல்லாமே நாடோடி மன்னனில் கலரில் தான் வரும். அதுவும் முதல் பாட்டே சரோஜாதேவி பாட்டு தான். அந்த தீவுக்கு எம்ஆர் எம் பி எஸ் வீரப்பா போனதும் டாங்குன்னு தீவு தீவை காமிக்கும்போது சரோஜாதேவி பாட்டோடு தான் காமிப்பாங்க. அந்த மாதிரி முதல் படம் ஹிட்டு. ஐம்பத்தி அஞ்சில் நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆகுது.
முதல் படமே ஹிட்.
ஆமாம். அதுக்கப்புறம் கல்யாண பரிசு தொடர்ந்து ரெண்டு வருடங்கள் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழில் வருது. நாடோடி மன்னன் வெள்ளி விழா. அடுத்து ஜெமினி கணேசன், அந்த படத்தில் கேஆர் விஜயகுமாரியும் இருக்காங்க. விஜயகுமாரி அக்கா தங்கச்சி சரோஜாதேவி. அப்போ ரெண்டு பேருக்கும் பலத்த போட்டி வந்தது. இப்போ உதாரணமாக நாடோடி மன்னனில் பிஆர் பானுமதியும் சரோஜாதேவியும் சந்திக்கிற காட்சிகளே கிடையாது. ஆனால் இதில் அக்காவுக்கும் தங்கச்சியும் பலத்த போட்டி வரும்.
ம் ம்.
அந்த காலத்தில் கா கல்யாண பரிசில் இடம்பெற்ற பாடல்கள் இருக்க, அது வந்து எல்லாரையும் மயக்க வச்சிருச்சு. அதேமாதிரி ஷாக்கு வந்து இந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ் இருக்க, அது அப்படியே காதலர்களை எல்லாரையும் உருக்கி போட்டுரும். எதுடா கல்யாண பரிசு, எதுடா கல்யாண பரிசுன்னு பார்த்தா கிளைமேக்ஸில் கல்யாண பரிசு யாரும் இதுவரையில் கொடுக்காத ஒரு பரிசு. அந்த மாதிரி படங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mgr sivaji ganeshan மட்டுமல்ல, ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த கல்யாண பரிசு, அப்புறம் நிறைய படங்கள் ஜெமினி கணேசன் நடித்த எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டு தான். அதே மாதிரி தெலுங்கில் என்டிஆர் எல்லா இடையும் நடித்தாங்க, கன்னடத்துலேயும் நடித்தாங்க. அதில் என்னென்னா, கன்னடத்தில் மூணு படத்தில் வாங்குகிற சம்பளத்தை ஒரே படத்தில் தமிழில் வாங்கிடுவாங்க சரோஜாதேவி.
அந்த சமயத்தில் நாட்டிய பேரொழி பத்மினி இருந்தாங்க. பத்மினி சரோஜாதேவி, பத்மினி சாவித்திரி ரெண்டு பேரும் உச்சக்கட்டத்தில் இருக்கிற நேரத்தெல்லாம் சரோஜாதேவி என்ட்ரி. அதனால் எந்த படத்தை பார்த்தாலும் பத்மினி, சாவித்திரி, சரோஜாதேவி இந்த மூணு பேரும் பிரபலாக இருப்பாங்க. அதில் வந்து நடிகர் திலகம் சாவித்திரி, நாட்டிய பேரொழி பத்மினி. அப்போ இவங்களும் நாட்டியத்தில் ரொம்ப சிறந்த ஆள். அதனால் அபிநய சரஸ்வதின்னு வடநாட்டில் வட மொழியில் பட்டம் கொடுத்தாங்க. சரோஜாதேவி ஒரு முறை தன்னுடைய பேட்டியில், நான் வாழ்க்கையில் எவ்வளோ கூட்டங்கள் நூறாவது விழா வெள்ளி விழா நான் பார்த்துருக்கேன், ஆனால் மதுரையில் mgr நடித்த நாடோடி மன்னன் படத்துக்கு கூட்டம் கூட்டம் மாதிரி நான் பார்க்கவே இல்லை.
ம்.
மதுரை முழுக்க ஒரே கூட்டம், காரை உள்ளே விட முடியல, அந்த அளவுக்கு வரவேற்பு இருந்துச்சு. அதே மாதிரி இலங்கையில் mgr உம் புரட்சியாளர் mgr உம் போய் இறங்குறாங்க ஃப்ளைட்டில். அவ்வளவு கூட்டம், கூட்டம்னா கூட்டம். இதுவரையில் அதற்கப்புறமும் இலங்கையில் அவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்ததான்னா சரித்திரம் இல்லை. அந்த அளவுக்கு mgr உடைய படங்கள் தமிழ்நாட்டை விட அதிகமான வசூலை இலங்கையில் பெறும். எல்லா படங்களும் நூறு நாள் வெள்ளி விழா தான். அந்த அளவுக்கு mgr உக்கு இலங்கையிலே ரசிகர்கள் இருந்தாங்க. mgr உடைய பிறந்த இடம் இலங்கை தான். இலங்கையில் பிறந்து தமிழ்நாட்டில் அவர் புரட்சித்தலைவர் ஆனார். எப்படி பெங்களூரில் கண்டக்டராக இருந்து ச ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஆனாரோ அதே மாதிரி இலங்கையில் பிறந்த ராமச்சந்திரன் இங்கே வந்து mgr ஆகி, அது மட்டும் இல்லை, mgr வந்து நேசித்தவர் சரோஜாதேவியை. அதனால் அவர் வந்து ஹர்ஷா கல்யாணம் பண்ணிட்டார். ஹர்ஷா எப்படி கல்யாணம் பண்ணாருன்னா, அவர் ஒரு இன்ஜினியர், எஸ்டிஆரில் வேலை செஞ்சார். அப்போது அவர் பார்க்குறதுக்கு வாட்டு சாட்டாக இருப்பார். ஆனால் சரோஜாதேவி அழகு அவர் இல்லை. எதனால் ஹர்ஷா சரோஜாதேவியை திருமணம் செய்து கொண்டாருன்னு சொன்னால், சரோஜாதேவி நிறைய படங்கள் நடிச்சாங்க இல்லையா, ஸோ அதனால் எக்கச்சக்கமாக வருமானம், என்ன டேக்ஸ் என்ன அளவுன்னு தெரியாது, ரைடு வந்துருச்சு.
ம்.
அப்போது தன்னுடைய ஆடிட்டரை கொண்டு அந்த கணக்கு வழக்கெல்லாம் சரி பண்ணி அந்த சிக்கல்கள் வழக்குகள்லேருந்து சரோஜாதேவி மீட்டு கொண்டு வந்தவர் ஹர்ஷா.
ம்.
அதனால் நம்முடைய நமக்கு ஒரு வெல்விஷராக இருப்பாருன்னு சொல்லி தான் ஹர்ஷாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கல்யாணம். அறுபத்தி ஏழில் இங்கே பொது தேர்தல் சென்னையில். அப்போ புரட்சியில் mgr குண்டடிப்பட்டார். குண்டடிப்படுவதற்கு முன்னால் mgr நடித்த படம் காவல்காரன், அதில் பாதி படம் மீதி இருந்துச்சு. அதுமாதிரி அவங்க அண்ணன் எம்ஜி சக்கரபாணி எழுதி இயக்கிய படம் அரச கட்டளை, அதையும் பாதி படம் இருந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறம் நடிக்கலை அப்படிங்கிற முடிவில் இருந்ததுனால தான் அரச கட்டளையில் பாதி படத்தில் க சரோஜாதேவி கதாநாயகி, அதுக்கப்புறம் ஜெயலலிதா கதாநாயகி ஆனாங்க. ஜெயலலிதாவுடைய சரோஜாதேவியோட இடத்த ஜெயலலிதா பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் mgr ஜெயலலிதா ஜோடி படங்களில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று ஜோடிகளானார்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆரம்பத்திலேயே ஹர்ஷாவை திருமணம் செய்து கொண்டவுடனே தன்னுடைய அக்கா மகள் ஒருத்தியை தத்தெடுத்து வளர்த்தாங்க புவனேஸ்வரி. அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு மகன் ஒரு மகள்.
இந்திரா என்ற ஒரு மகள். அப்போ பிரதமர் இந்திரா வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருந்தால இந்திரா என்கிற பேரை வச்சாங்க. அதுமாதிரி தன்னுடைய படங்கள் அதிகமாக நடித்த mgr பேர் ராமச்சந்திரன், அவருடைய மகன் பேர் ராமச்சந்திரன்.
ஓ!
ராமச்சந்திரன் ஒரு மகன் இருக்கான், இந்திரான்னு ஒரு மகன் இருக்கா.
ம், ம்.
இப்போ சமீபத்தில் நான் என்ன என்ன வே வேதனைன்னா, இப்போ யூடியூபர்கள் யாருமே தெரியாமல் பேசுகிறாங்க.
ம்.
அதாவது எம் சரோஜாதேவி நிழலை கூட பார்த்திராதவெல்லாம் சரோஜாதேவி தப்புன்னு தோறுமா பேசுகிறாங்க.
ம்.
சரோஜாதேவி கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த அம்மா அனாதையாக கிடந்தாங்க,
அவங்களுடைய பரிதாப நிலை அப்படின்னு.
இதெல்லாம் சத்தியமான பொய்ங்க. சரோஜாதேவி ஆன்மா இவர்களை மன்னிக்காது. சரோஜாதேவி அரசி போல வாழ்ந்தார்கள், எப்படி ராணி போல வாழ்ந்தார்கள், அது யாரும் மறுக்க முடியாது.
அவங்களுடைய கடைசி காலத்துலயுமா?
ஆமாம், கடைசி காலத்திலையும் கடைசி காலத்தில் அவருடைய மேனேஜர் என்ன சொன்னார், அன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவர் சொன்னார், சார் அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, காலையில் எழுந்தாங்க, எழுந்து பூஜை அறையில் அரை மணி நேரம் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து டிவி முன்னால் உட்கார்ந்தாங்க, மயக்கம் அடித்து விழுந்தாங்க, டாக்டர் ஆஸ்பத்திரி கொண்டு போனால் அவங்களாம் அங்கே இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
சரி, என்னுடைய அடுத்த கேள்வியும் அதான் இருந்தது. ஏன்னா ப- பொதுவாகவே இந்த பழைய நடிகைகள் நடிகர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய கடைசி காலம்ன்றது ரொம்ப கண்ணீரும் கவலமா இருக்குன்ற மாதிரி தான் நம்ம பார்த்திருக்கோம் இது வரைக்கும். ஒரு சில நடிகர்கள் நடிகைகள் எடுத்துப்போமே, அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி யூடியூப்ல பரிதாப நிலை சரோஜா அஹ் சரோஜா தேவி அம்மாவின் பரிதாப நிலை அப்படிலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் இந்த அம்மாக்கு இல்ல.
சத்தியமான பொய்.
ம்.
நான் காலையில் மேனேஜர்கிட்ட பேசிட்டேன். ஏன்னா பெங்களூர் போகும்போதெல்லாம் நான் அந்த அம்மாவை போய் பார்த்துட்டு வருவேன். அது மட்டும் இல்லை, இங்கே ஆதவன் படம் கடைசியாக நடித்த படம் ஆதவன் படம், அது கே எஸ் ரவிக்குமார் டைரக்டரு.
ஆமா.
அந்த படத்தில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மிஸ்டர் ரவிக்குமார், நான் ஃபுல் மேக்கப்போட தான் எந்த கேரக்டராக இருந்தாலும் நடிப்பேன், நீங்கள் மேக்கப்பை குறை, மேக்கப்பை கூட்டு, மேக்கப் இல்லாமல் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம், இல்லை இல்லை நீங்கள் இந்த கேரக்டர் பொருத்தமாக இருந்தால் சரோஜாதேவியை கூப்பிட்டு வந்தது.
ம்.
சரோஜாதேவியை சினிமா தொழிலில் மேக்கப் போடாமல் பார்த்தவங்க ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. ஷூட்டிங் வரும்போதே ஃபுல் மேக்கப்போட தான் வருவாங்க. போய் வீட்டில் தான் போய் மேக்கப்பை அடிப்பாங்க சரோஜாதேவி. மேக்கப் இல்லாத சரோஜாதேவியை நான் பார்த்ததே இல்லை.
சார், இதையும் நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார். என்னன்னா சரோஜா தேவி அம்மாவையும் இந்த மேக்கப்பையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா ஆதவன்ல கூட கலாச்சிருப்பார் வடிவேல், நைட்ல தூங்கும் போது கூட இந்த அம்மா மேக்கப் போட்டே தூங்குது அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு மேக்கப் மேல ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருந்திருக்கா? நீங்க பாத்திருக்கீங்களா அதை?
அதாவது தன்னுடைய உருவத்தை ஒரு இமேஜை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்த நடிகை சரோஜாதேவி.
ம். ம்.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகும்போது கூட இப்போ உள்ள நடிகைகள், இளம் நடிகைகள் எல்லோருமே மேக்கப் இல்லாமல் தான் போகிறாங்க. இன்னும் சில சொல்லப்போனால் ப்ரா போட்டுக்கிட்டே போகிறாங்க, அந்த ஃபோட்டோஸ் வெளியே வருது.
ம்.
இதுவரையிலும் நான் Abhinaya Saraswathi சரோஜாதேவி ஸ்விம்மிங் சூட்டில் நடித்ததே இல்லை. நீச்சல் உடையில் நடிக்காத நடிகைகள் பத்மினி, சரோ சரோஜாதேவி, சாவித்திரி. பத்மினி கூட ஹிந்தி படத்தில் ராஜ்கபூர் வற்புறுத்தினது காரணமாக மேரான் ஜோக்கில் ரொம்ப செக்ஸாக இந்த பிகினி ட்ரெஸ் போட்டு நடிச்சிருப்பார்.
ம்.
கூச்சப்படுறவராகவே நடிச்சிருப்பார் பத்மினி. ஆனால் தமிழில் பத்மினி, சரோஜாதேவி, ச சாவித்திரி எல்லோருமே நடிப்பால் மக்களை கவர்ந்தார்களே தவிர உடலால் மக்களை கவர முயற்சிக்கவே இல்லை.
நிச்சயமா. இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு சார் நீங்க பார்த்த வரைக்கும்?
ஏங்க, இதுவரையிலும் கிசுகிசில் சிக்காத யாருன்னா சரோஜாதேவி தான். அதாவது அந்தந்த சமயத்தில் நடிகர்கள் க காதல்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆனால் ஜெமினி கணேசன் ஒரு முறை என்கிட்ட சொன்னார், ஒரு முறை என்ன அவ்வை சண்முகி ஷூட்டிங்லேயே என்கிட்ட சொன்னார், இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு நடிகைகளுக்கு அவங்க அம்மா காவலாக காவல் தெய்வமாக இருப்பாங்க.
ம்.
ஒன்று வைஜெயந்தி மாலா, இருபத்தி நாலு மணி நேரம் வைஜெயந்தி மாலா கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
டாய்லெட் போகும்போது கூட அந்த அம்மா பார்த்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சரோஜாதேவியோட அம்மாவும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருக்கும்.
ம்.
அதுதான் மேனேஜர் ஆளினால். சாப்பிட்றது கூட லஞ்ச் டைம் ஆகிட்டே சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு ஸ்டிக்கு ஸ்டிக் அந்த மாதிரி கிசு கிசு வந்ததே இல்லை. ஆனால் அதே மாதிரி ஹர்ஷாவை கல்யாணம் பண்ணும்போதும் திடீரென்று வந்த அறிவிப்பு தான். ஹர்ஷாவுக்கு மேலே காதல் கிதல் அந்த கத்திரிக்காய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதேமாதிரி பெங்களூரில் ஓய்வில் இருந்தாங்க. கதாநாயகியாக நடிப்பேன், அதை தளர்வு பண்ணிக்கிட்டது ஆதவன் படத்துக்காக தான்.
ம்.
அது மட்டும் இல்லை, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கும் சரோஜாதேவிக்கும் நெருங்கின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. அடிக்கடி முதல்வர் ஜெயலலிதா என்கிட்ட டெலிஃபோனில் பேசியிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க சரோஜாதேவி. அதில் முக்கியமான அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த காரணத்தை முன்னிட்டும் உங்களுடைய ஸ்டாண்டில் இருந்து குறைக்காதீங்க, நடித்தா கதாநாயகி, சின்ன சின்ன ஆத்தா வேடம் அம்மா வேடம் தங்கச்சி வேடம் நடிக்காதீங்க, உங்கள் கௌரவத்தை அப்படியே காப்பாற்றுங்க, உங்கள் இமேஜை நான் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க ஜெயலலிதா. அது ஜெ சரோஜாதேவி விட்டு சொல்லியிருக்காங்க, சரோஜாதேவி பலமுறை சொல்லியிருக்காங்க. அதாவது நான் நினைத்தால் எனக்கு சென்னையிலேயே ஒரு வாரிய தலைவர் போட்டு கொடுக்குறேன்னு mgr உம் சொன்னார், முதல்வர் ஜெயலலிதாவும் சொன்னாங்க. முதல்வர் ஜெயலலிதா சொல்லி, எதுக்கு அங்கே பெங்களூர்லேருந்து கஷ்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்க, இங்கே வா, அரசு பதவி தரேன், அரசு இல்லைன்னு தரேன், உனக்கு செக்யூரிட்டி தரேன், இங்கே நீ வந்து இரு அப்படின்னு சொன்னார்.
ம்.
மாட்டேன்ட்டாங்க. ஆனால் ரொம்ப வற்புறுத்தலின் பேரில் கர்நாடகத்தில் கர்நாடக அரசின் திரைத்துறை மேம்பாட்டு வாரியத்தில் தலைவராக இருந்தாங்க.
சரோஜாம்மா.
நிறைய மாறுதல்லாம் செஞ்சுருக்காங்க. அதேமாரி கடைசி வரைக்கும் அவங்களுக்கு இந்த அரசியலுங்கிற வாடை பிடிக்கவே இல்லை. அதாவது கர்நாடகத்தை சேர்ந்த பலர், சுமலதா உள்பட எல்லாருமே எம்எல்ஏ ஆயிருக்காங்க.
ஆமா.
ஆனால் சரோஜாதேவிக்கு அந்த எண்ணம் வந்ததே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா நான் சரோஜாதேவியை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கேன், சரோஜாதேவியை காதலிக்கிறேன்னே சொன்னார். இது ப வெளிப்படையாக சொன்னார், பத்திரிகையில் வந்தது.
நான் வெளிப்படையா சொன்னாரு.
இதை வந்து பிளண்ட்டாக சரோஜாதேவி மறுத்துட்டாங்க. சரோஜாதேவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே கர்நாடக முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா விக்கு வச்சார்.
ம்.
அம்மா முதல் முதல்ல ஒரு மாநில முதல்வர்களில் விக்கு வச்சது யாருன்னா எஸ் எம் கிருஷ்ணா தான்,
அதுவும் ஒரு நடிகைக்காக.
நடிகைக்காக. அது வந்து ஒரு புதிய தகவல், பத்திரிகையில் வந்தது, அது மறந்துட்டாங்க, அது வேறு விஷயம். இப்போவும் க தினசரி காலையில் அரை மணி நேரம் பூஜை பண்ணுவாங்க. அவங்க வந்து தெய்வ பக்தி அதிகம் உள்ளவங்க சரோஜாதேவி. சென்னையில் அவங்க வீடு அடையாறில் இருந்துச்சு. நாங்கள் சில நேரங்களில் போவோம், சில நேரம் கூப்பிடுவாங்க. இந்த கே எஸ் கோபாலகிருஷ்ணன் படத்தில் நடிக்கும் போதெல்லாம் பத்திரிகையாளங்களை ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பேசுவாங்க. அடையாறில் உள்ள பங்களாவில் வரலட்சுமி பூஜை வருஷா வருஷம் சரோஜாதேவி கொண்டாடுற மிகப்பெரிய பூஜை என்னென்னா வரலட்சுமி பூஜை.
ம்.
சினிமாக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து கொடுப்பாங்க, எல்லாரையும் வாங்கன்னு ரொம்ப பணிவாக பேசுவாங்க. அவ்வளோ பெரிய நடிகை என்னையெல்லாம் வாங்க, நல்லா இருக்கீங்களா, mgr பத்திரியா அப்படிங்க எப்போ இருக்கிறீங்க, மன்ற முரசா அப்படிலாம் கேட்பாங்க. அப்படி நம்ம ஒரு எதிர்பார்க்க முடியாத, இப்போல்லாம் நேற்று முளைச்ச மழையில் பெய்த இன்னைக்கு காளான் நடிகையெல்லாம் அப்படியே கர்வமாக போகிறாங்க. அப்படி அல்ல அப்போ உள்ளவங்க ரொம்ப கண்ணியமாக சரோஜாதேவி பழகும்.
ம்.
என்ன நேரில் பேசுகிற குரலுக்கும் சினிமாவில் பேசுகிற குரலுக்கும் வித்தியாசம் இருக்கும். சினிமாவில் பேசும்போது ஆரம்ப காலத்தில், அதுக்கப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் நடித்ததெல்லாம் வேறு மாதிரி, ஒரு கிளி பேசுகிற மாதிரியே இருக்கும். அதாவது ப கன்னடத்து ப பைங்கிளின்னு சொன்ன காரணம் பேச்சில் ஒரு கொஞ்சல் இருக்கும். அது வந்து நீங்கள் எங்கள் வீட்டு உள்ளில் பார்த்தீங்கன்னா முழுசாக தெரியும்.
ம்.
அந்த அப்பா அப்பாவை மிரட்டுறது, அப்படி திரும்பி பார்க்குறதெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். அதாவது முழு சுடிதார்லையும் சரி, முழு பாவாடை தேவனையிலையும் சரி, முழு சாரி ரவிக்கையிலையும் சரி, அழகாக தெரிகிற ஒரே நடிகை இன்றைக்கும் சரோஜாதேவி தான். மேக்கப் இல்லாமல் பார்த்தா நம்ம எப்படியா, நான் அந்த கற்பனை பண்ணி கூட பார்க்கல, அவ்வளவு துல்லியமாக மேக்கப் போடுற ஒரே நடிகை யாருன்னா சரோஜாதேவி தான்.
சார், நீங்க நிறைய தடவை சரோஜாதேவி அம்மாவை மீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ மீட் பண்ணும்போது சுவாரஸ்யமான விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா? இல்ல உங்களுக்கு அவங்க கிட்ட புடிச்ச விஷயங்கள் என்ன?
இல்லை, அவங்களுடைய பணிவு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நான் ரெண்டு மூணு பேட்டி எடுத்துக்கேன்.
ம்.
பேட்டி எடுக்கும்போது தான் இங்கே முதல்வராக mgr இருக்கார், இங்கே பெங்களூரில் இருக்கீங்க, mgr நீங்கள் ஏதாவது உதவி கேட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். சென்னைக்கு இவ்வளோ நாள் இருந்தீங்க, இப்போ போய் பெங்களூர் இருக்கீங்களா, சென்னையில் மீட்டுக்கு வரணும் ஒரு ஆசை இல்லையான்னு கேட்டதுக்கு, இதை mgr சாரே என்கிட்ட கேட்டார், சென்னைக்கு வந்துடுங்க, நான் வந்து ஏதாவது கவர்மெண்ட்டில் ஒரு வாரியம் தலைவர் கொடுக்குறேன், அது அமைச்சருக்கு நிகரான போஸ்ட்டு, நீங்கள் கார் இருக்கும், உங்களுக்கு செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க, ஒரு மந்திரி மாதிரி நீங்கள் வாழலாம், வாங்க கொஞ்சம் கவலைகளெல்லாம் மறந்து வாழலாம்னு சொன்னார். நான் தான் இல்லை இல்லை நான் பெங்களூரில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி mgr முதலமைச்சர் ஆவாருங்கிறது எனக்கு முன்னோட்டியே தெரியும். அதாவது ஒரு முறை வந்து என்னுடைய நெருங்கிய தோழி ஒருத்தர் இந்த மாதிரி பானுமதி அம்மா நல்லா ஜோசியம் பார்ப்பாங்க, பானுமதி அம்மா தான் mgr ஐ பார்த்து நீ ஒரு நாள் கண்டிப்பாக வந்து முதலமைச்சர் ஆவ அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்க. mgr ஐ நீ நான் பேசுகிற ஒரே ஆள் யாருன்னா ஜா பானுமதி தான். பானுமதியும் நான் வந்து பேட்டி எடுத்திருக்கேன். mgr ஐ நீ நான் தான் பேசுனாங்க. அதாவது அந்த காலத்தில் நடிகர் நடிகைகள் எவ்வளவு உறவோடு இருந்தாங்க, பாசத்தோடு இருந்தாங்கங்கிறதெல்லாம் நம்ம இப்போது பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா தன்னோட நடித்த ஒரு நடிகை ஒரு நடிகை கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார், எம்பி ஆனார் ஜெயலலிதா, அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆனாங்க. ஒரு நடிகையை கூப்பிட்டாரு, மறுத்துட்டாங்க.
ம்.
ஏன்னா பெங்களூரில் அவங்களுக்கு இருக்கணுங்கிற ஒரு ஆசை, ஏன்னா கணவர் வாழ்ந்த இடம், அப்படியே அந்த நினைப்போடே நாம் இருந்துருவோம் அப்படின்றனால அதுக்கப்புறம் தான் முதலமைச்சர் சொல்லி க கர்நாடக முதலமைச்சர் சொல்லி கர்நாடக திரைப்பட மேம்பாட்டு வாரிய தலைவராக இருந்தாங்க. அதுவும் ஈக்குவல் டு மினிஸ்டர் போஸ்ட்.
நிச்சயமா சார். சார், மறைந்த சரோஜாதேவி அம்மா குறித்து பல தெரியாத தகவல்கள் பத்தி பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.